வரக்கூடிய சிவபெருமான் கைலாச வாசலிலே இருந்து கொண்டு ஈரேழு பதினான்கு உலகங்களை பகவான் படைத்தார்.
ஆமா. சரி. படைத்தார்.
என்ன படைத்தார்?
என்ன என்ன?
ஈரேழு பதினான்கு உலகங்களை படைத்த இறைவன் படைத்த மனுக்களுக்கெல்லாம் பட்டினி இல்லாமல் படியளக்க வேண்டும் என்று சொல்லி சுவாமி படைத்தார் சிவன் உலகமெல்லாம் உலகமெல் படைத்தார் சிவன் உலகமெல்லாம் உலகம் படியளக்க வேண்டும் என்று வேண்டும்
ஆமா. சொல்லி உலகமெல்லாம் உலகமெல்லாம் வேணுமென்று
எவ்வ இருந்த பீடாமல் பீடா தன் படியளந்து வாராரே வழம்
ஆரே
படியளந்து வார போது வார
பாரபோதே
கைலாச வாசலிலே வாசல் கண்ணன் தங்கை பார்வதியாள் பார்வதி தங்க நல்ல தாம்பூலத்தில் பாரிஜாத மலரெடுத்து கெண்டியில ஜலம் எடுத்து சுவாமி கிருபையுள்ள பகவானுக்கு படி பாத பூஜை முடிப்பான்
அலீல பார்வதியா முடிப்பாளா
பணிவிடையும் செய்யுவாளா. இறையளந்த ஈசனுக்கு இறைப்பாரி கொடுப்பாளா. களைத்து வந்த பகவானுக்கு களைப்பாரி கொடுப்பாளா. களைப்பாரி அம்மா இளைப்பார் இளைப்பாரி ஆதி கைலாசத்தில் தானே கொலு.
இளைப்பாரி அது கைலாசத்தே கொலுவேங்கா.
ஈரேழு பதினான்கு உலகங்கள் எல்லாம் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் படியிழந்து வரும் பொழுது தாயாகப்பட்ட பார்வதாதேவி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா? கைலாச வாசலில கண்ணன் தங்கையாகப்பட்ட பார்வதாதேவி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? பகவானை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்து தங்க நல்ல தாம்பளத்தில் பாரிஜாத மலரை எடுத்து கெண்டையில் ஜலம் எடுத்து கிருபையுள்ள பகவானுக்கு பாத பூஜை முடித்தால் பணிவிட செஞ்சாள் பார்வதாதேவி. என்ன அதாவது கணவனாகப்பட்ட பகவானுக்கு தாயாகப்பட்ட பார்வதாதேவியினுடைய வேலையே தினந்தோறும் பகவான் படியரிசி எடுத்து விட்டு படி இழந்து விட்டு கைலாச வாசலுக்கு வரும் பொழுது பாத பூஜை முடிப்பதுதான் தாயாகப்பட்ட பார்வதியினுடைய வேலை. என்ன அப்படி படி இழந்து விட்டு வரும் பொழுது பகவானை எதிர்பார்த்து தாயாகப்பட்ட பார்வதாதேவி காத்திருந்தார். மறுநாள் தினத்துல பகவான் படியிழந்து போக செல்லும் பொழுது ஆதிசக்தியாகப்பட்ட பார்வதாதேவி படியரிசியை எடுத்து கையில கொடுக்காளாம். ஏன்னா சக்தியினுடைய வேலை என்ன? படியரிசியை எடுத்து கொடுப்பதுதான் அவனுடைய வேலை. அப்படியா இருக்கும் போது நாணி நல்ல தினை எடுத்து நாடு எங்கும் படியளந்தா உரிய நல்ல திணை எடுத்து உலகமெல்லாம் படியளந்தா மரக்காதினை எடுத்து மாநிலமும் படியளந்தா ஆளாக்கு தினை எடுத்து ஆளாக்கு தினை எடுத்து ஆண்டவன் அகிலம் எல்லாம் படியள.
அழகே தினையேடுதே அழகே தினையேடுதே அகிலமெல்லாம் படியளந்தா.
மறுநாள் தினத்துல பகவானாகப்பட்ட இந்த சிவபெருமான் ஈரேழு பதினான்கு உலகங்கள் எல்லாம் படியிழந்து விட்டு கைலாச வாசல் திரும்பும் பொழுது பார்வதா தேவிக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா அன்னைக்குன்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. என்ன சந்தேகம் வந்துட்டு தெரியுமா? அதாவது தாயாகப்பட்ட பார்வதா தேவிக்கு என்ன சந்தேகம் வந்துச்சுது? ஆண்டவா பகவானே, தினந்தோறும் நீங்க படியரிசி எடுத்து ஈரேழு பதினான்கு உலகங்கள் எல்லாம் படியிழக்க போகும் பொழுது கண்ணன் தங்கையாகப்பட்ட பார்வதா தேவி தான் அரிசி எடுத்து தாரேன். ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், எல்லா உயிர்களுக்கும் நீங்க பட்டினி இல்லாமல் படியிழந்து வாரீர்களா இல்லையா? படியிழந்து தான் வாரீங்களா இல்லையா அப்படின்னு பகவான்கிட்ட தாயாகப்பட்ட பார்வதா தேவி கேட்கா. என்னத்த சொல்ல?
ஆமா.
அம்மா பார்வதி, ஈரேழு பதினான்கு உலகங்களுக்கும் ஈசனாகப்பட்ட இந்த சிவபெருமான் அகல் பகல் இரவுன்னு பாராம படியிழந்து வருவதுதான் தன்னுடைய வேலை அம்மா அப்படின்னு யார் சொல்றா? பார்வதா தேவிட்ட பகவான் சொல்றாரு. உடனே பார்வதா தேவியாகப்பட்டவ என்ன சொல்றா? ஆண்டவா பகவானே, இன்றைய தினத்துல நீங்க படியிழக்க போகும் பொழுது உங்களுடைய படியிழப்ப நான் பார்க்க வேண்டும் இறைவா.
ஏ பகவானே,
பகவானோட படியிழப்ப படிய பார்வதியா பார்க்க வேண்டும், பார்க்க இறைவனோட படியளப்ப
படியாள வேணும் படியாள
ஈஸ்வரியால் பார்க்க வேண்டும், பார்க்க சிவனாரோட படியளப்ப
வேணும் படியாள
படியள சிவ சக்தி நானும் பார்க்க வேண்டும்.
வேணும் ஈசனோட படியாள படியாள ஈசனோட படியாள சிவசக்தி நானும் பார்க்க வேணும் பார்க்க வேணும்.
சுவாமி அப்படியா இருக்கும் போது பார்த்தாரே சிவபெருமா, எடியம்மா பார்வதியே, படியளக்க வந்தையானா உனக்கு பழி மோசம் வந்து சேரும்.
தேரோ
இறை இழக்க வந்தையானா இடைஞ்சல் வந்து சேருமா அம்மா. அதனால பார்வதி கைலாச வாசலிலே பொங்கி பொறித்தல்லவோ உன் பூமானை எதிர்பார்த்து ஆதி கைலாசத்தில் காத்திடமா.
குமாரை பாதே உன் குமாரை எதிர்பாதே கைலாசத்தே காத்திடமா.
ஏ அம்மா பார்வதி, அதனால கைலாச வாசல்ல நீ பகவானை எதிர்பார்த்து இருக்காம என் கூட படியிழக்க வருவேன் வருவேன்னு ஒத்த கால்ல நிக்காத. பகவான் கூட படியிழக்க வந்தையானால் உனக்கு பழிமோசம் வந்து சேரும் அம்மா. ஆமா அம்மா, இறைவன் கூட சக்தியாகப்பட்டவ இறையிழக்க வந்த என்று சொன்னா உனக்கு இடைஞ்சல் தான் வந்து சேரும். அதனால ஆக்கி அவித்து உன் ஆளனை எதிர்பார்த்து ஆதி கைலாசத்துல நீ அமர்ந்துரு அம்மா. என்ன பொங்கி பொறித்து பூமானை எதிர்பார்த்து பெரிய கைலாசமாகப்பட்ட இந்த மாணிக்க கைலாசத்துல நீ இருன்னு சொல்லி யார் சொல்லுதா?
அப்படித்தான். சரி. ஆ யார் யாருன்னா சொல்லுவா?
பகவானாகப்பட்ட சிவபெருமான் சொல்றாரு.
சொல்லுதாரு சொல்லுதாரு பார்வதி கிட்ட.
ஆமா, அப்படி சொல்லிட்டு அவர் படியிழக்க போயிட்டாரு.
ஆமா. சரி.
தாயாகப்பட்ட பார்வதா தேவி எனக்கு நினைக்கா, என்ன நினைக்கா, எப்படியாவது இவருடைய படியிழப்ப நம்ம என்ன செய்யணும், பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி தாயாகப்பட்ட பார்வதா தேவி நினைக்கான்.
என்ன என்ன நினைக்கா? ஆ என்ன செய்யணும்? ஆமா.
அப்படித்தானே? பகவான படியரிசி இழப்பதற்கு நம்மளை கூட்டிட்டு போன்னு சொன்னோம். பாழா போன பகவான் நம்மளை கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு. என்ன ஆனாலும் சரி, படியிழக்க போன பகவானுடைய படியிழப்ப பார்வதா தேவி இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும், பரிசோதனை செய்து பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா சாமி? அப்படியா இருக்கும் போது ஆதிபர சக்தி அவள் பகவானோட படியளப்ப பரிசோதிக்க வேண்டும் என்று விஸ்வகர்மாவை வரவழைத்தா. என் மகனே விஸ்வகர்மா, என்னுடைய வார்த்தை கேளு.
விஸ்வகர்மா
அப்பா நீ காஞ்சிபுரம் கம்பு வேட்டி கட்டை சிமிழ் உண்டு செய்து திருக்காணி பூட்டும் போட்டு சீனி பூட்டும் தானே போட்டு அப்பா நீ சிறப்புடனே கொண்டு வாப்பா.
இனி போட்டதானு போட்டே இனி போட்டதானு போட்டே சிறப்புடனே கொண்டு வாப்பா.
சுவாமி அப்படியே ஆட்டும் என்று விஸ்வகர்மாவும் பார்வதியின் பேச்சை கேட்டு காஞ்சிபுரம் கம்பு கட்டி கட்டை சிமிழ் உண்டு செய்து திருக்காணி பூட்டும் போட்டான்.
ஆவோ ஏதா
விஸ்வகர்மா பார்வதாதேவியுடைய பேச்சை கேட்டு காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கட்டச்சிமிழை உண்டு செய்து, ஆமா, திருக்காணி பூட்டை போட்டு சீனி பூட்டை தானும் போட்டு தாயாகப்பட்ட பார்வதிதேவி சிமிழை எங்க கொண்டு வந்து கொடுக்கா? விஸ்வகர்மாவாகப்பட்டவர் பார்வதாதேவியினுடைய கையில கொண்டு வந்து கொடுக்கார். சரியா? எதனால அந்த சிமிழை கொண்டு வந்து கொடுக்காங்கன்னு பார்த்துக்கிட்டோம்னா, பகவானுடைய படியிழப்பின் மேல பார்வதாதேவிக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்னா, தினந்தோறும் பரியரிசி எடுத்து நம்ம கையில கொடுத்துருந்தோம், படி இழக்க போறேன் படி இழக்க போறேன்னு பகவான் போறாரு. போயிட்டு வரும்போது ஒரு அரிசி கூட இல்லாம மிச்சம் இல்லாம வெறும் நாளி தான் கொண்டு வராரு.
அம்மா
உண்மையிலே இவர் படி இழக்கத்தான் போறாரா, இல்லைன்னா வேற யாரையாவது பார்க்க போறாரான்னு பார்வதாதேவிக்கு ஒரு சந்தேகம்.
சரி,
சந்தேகம் தான் வந்துருத. சந்தேகம் இல்லாத வீடு எனக்கு எங்க இருக்கு? எங்கேயுமே இல்லை.
பொம்பளைகளுக்கு தான் சொல்லவே வேண்டாமாண்ணே சந்தேகத்தை பத்தி.
அங்க பைக்ல சொல்லுங்கண்ணே. அப்படியானே பொம்பளைங்களுக்கு சந்தேகத்தை பத்தி சொல்லவே வேண்டாம்.
ஆமா,
அதே மாதிரி பார்வதாதேவிக்கு பகவான் படியிழக்க போறது மேல ஒரு சந்தேகம் வந்துட்டு, அதனாலதான் விஸ்வகர்மாவை வரவழைத்து செப்பு சிமிழை செய்து எடுத்து வர சொன்னால் தாயாகப்பட்ட பார்வதிதேவி. ஆமா, அப்படி எடுத்து வந்த உடனே செப்பு சிமிழுக்குள்ள ஒரு உயிரினத்தை படை பிடிச்சு நம்ம அடைக்கணும்னா எந்த உயிரினத்தை பிடிச்சு அடைக்கலாம்? குடத்துக்காரெல்லாம் பெரிய கூசாவிலே அடைக்க முடியாது, சிமிழை கொண்டு அடைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க நீ. வேற உடுக்குக்காரன் அடைச்சிடலாமா? முடியாதா? அதுக்கு மேல பேசவும் முடியாது. அப்ப யாரை கொண்டு அடைக்கலாம்?
ஒரு யானை யானை அடைக்கலாமா?
ஒரே ஒரு பையன் அடைக்கக்கூடிய மாதிரி இருந்தா அவனே நீங்க விரட்டி விட்டுட்டிய.
சரி, ஆமா,
எப்படி? இனிமே இங்கதான் இருக்க யாராவது ஒருத்தரை பிடிச்சு சிமிழுக்குள்ள அடைச்சு வைக்கணும்.
அடைக்கணும் அடைக்கணும்.
ஒரு பையன் இருந்தா அடைக்க மாதிரி அவனையும் இல்லை விரட்டி விட்டுட்டாங்க.
ஆமா, கண்டிப்பா.
அப்படித்தானே? அக்கம் பக்கம் பார்த்தால் தாயாகப்பட்ட பார்வதிதேவி இந்த சிமிழுக்குள்ள நம்ம எதை பிடிச்சு அடைக்கலாம்னு யோசிக்கா.
ஏ பார்வதா தேவி,
ஆமா, யோசிக்காங்க. அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது தாயாகப்பட்ட பார்வதிதேவி கண்ணுல என்ன தெரியுது? சிச்செரும்பு வந்து சாரை சாரையா போய்கிட்டு இருக்கான். ஆமா, அப்ப அந்த சிச்செரும்புல ரெண்டு எறும்பை பிடிச்சி சிமிழுக்கு உள்ள போட்டு சிமிழை வந்து என்ன செய்தாரு?
ஆமா, அடைக்காங்க அடைக்காங்க.
தாயாகப்பட்ட பார்வதிதேவி பூட்டி முந்திக்குள்ள போட்டு வச்சு அதை என்ன செய்யறா?
ஆ சரி, என்ன செய்தா?
எக்குழுக்குள்ள வச்சு சொருவி, பகவான் இன்னைக்கு படியளக்க போனார, நம்ம கையில ரெண்டு எறும்பை பிடிச்சி அடைச்சு வச்சுட்டோம். போன பகவான் உண்மையிலேயே படி இழந்திருப்பாரா என்னங்கிறத எண்ணி யாரை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கா? வரட்டும் இந்த பகவான். இன்னைக்கு பகவான் படி இழக்க போனாரா இல்ல வேற யாரா பார்க்க போனாரான்னு சொல்லி தாயாகப்பட்ட பார்வதிதேவி ஆதிவள்ளி என்னும் கைலாச வாசலிலே
ஆமையா.
ஐயா
அரணாரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது பகவான் வழக்கம் போல என்ன பண்ணுதாரு? ஈரேழு பதினான்கு உலகங்கள் எல்லாம் படியரிசி அளந்து விட்டு கைலாச வாசலுக்கு பகவான் வரும் பொழுது தாயாகப்பட்ட பார்வதிதேவி என்ன செய்தா? நீட்டின கால் மடக்கலையே, நீட்டின கால் மடக்கல, அவன் கவுந்த தல நிமிரலையே, உலைந்த கோந்தல் முடியலையே, மௌனமாக இருப்பாளா, மௌனமாக இருப்பாளா அந்த மாயன் தங்கை பார்வதியா.
மௌனமாக இருப்பாளா, மௌனமாக
தக தகத்தை தக தகத்தை பார்வதி அப்படி மௌனமாக இருக்கும் போது சக்தி உமா பார்வதியா நீட்டின கால் மடக்கலையே. கைலாச வாசலில் பகவான் படியரிசி இழந்து விட்டு வரும் பொழுது செச்சிமிழுக்குள்ள ரெண்டு செச்செரும்பை பிடித்து அடைத்து பகவான் எப்பொழுது வருவார் என்று எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கா எம்பெருமான் தங்கையாகப்பட்ட பார்வதி தேவி.
ஆமா, அடைத்து ஆ சரி. பார்வதி தேவி
பார்த்தார் பகவானாகப்பட்ட சிவபெருமான்.
பகவான் பார்க்காரு.
ஏடி அம்மா பார்வதியே, என்னுடைய வார்த்தை கேள், பகவான் இல்ல வேளையிலே பழி மோசம் வந்தது, இறைவன் இல்ல வேளையிலே இடைஞ்சல் வந்து சேர்ந்ததா அம்மா, கடவுள் இல்லா வேளையிலே கண்கலங்கி இருப்பதென்ன? ஏ அம்மா ஆதிபரா சக்தி, அரணார் இல்லா வேளையிலே ஆதிபரா சக்தியினுடைய மாற்றம் என்னம்மா அப்படின்னு யார் கேட்கா?
ஆமா, யார் யாரு?
தாயாகப்பட்ட பார்வதா தேவியிடம் ஆண்டவன் சிவபெருமான் என்ன செய்தாரு?
சரி, என்ன என்ன செய்தாருன?
கேட்காரு.
ஆமா,
உடனே தாயாகப்பட்ட பார்வதி தேவி என்ன சொல்லுதா?
என்ன என்ன சொல்லுதா?
ஆண்டவா பகவானே, என்கிட்ட நீங்க காலையில என்ன சொல்லிட்டு போனீரு? படியளக்க உங்க கூட நான் வருவேன்னு சொல்லும் போது நீங்க என்ன கூட்டிட்டு போனீங்களா? இல்ல, அப்படித்தானே? படியளக்க உங்க கூட வாரேன்னு நான் சொல்லும் போகும்போது என்னைய நீங்க கூட்டிட்டு போகாம விட்டுட்டு போயிட்டீங்க. எல்லா உயிர்களுக்கும் பட்டினி இல்லாம நீங்க படி இழந்துட்டு வந்தீங்களா? வந்தீங்களான்னு யாரு கேட்கா?
யார் யாரு கேக்கா?
பார்வதி தேவி ஆகப்பட்டவள் பகவான்கிட்ட கேட்காரு.
கேக்கா
உடனே பார்த்தார் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்.
என்ன என்ன?
அம்மா பார்வதி, ஈரேழு பதினான்கு உலகமெல்லாம் நான் இறை இழக்க போயிட்டு இந்த கைலாச வாசலுக்கு நான் திரும்பி வரும் பொழுது எல்லா உயிர்களுக்கும் நான் பட்டினி இல்லாமல் படியரிசி இழந்து வந்தேன் அம்மா அப்படின்னு யார் சொல்லுதா?
பகவானாகப்பட்டவர் பாதி பராசக்திட்டு சொல்லுதாரு. சொடல கதை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது தாயாகப்பட்ட பார்வதா தேவி என்ன சொல்லுதா?
சரி. ஆமா. என்னென்ன என்ன என்ன சொல்லுதா?
ஆண்டவா பகவானே, அதெல்லாம் இல்ல, எனக்கு உங்களுடைய படியளப்பின் மீது சந்தேகம் இருக்கு.
கிடையாது. ஆமா.
என்ன சந்தேகம்? என்கிட்ட இன்னைக்கு இரண்டு உயிர் வந்து பட்டினியாக உள்ளது இறைவா. அந்த இரண்டு உயிராகப்பட்டது நீங்க கைலாச உல கைலாச உலகத்துல இருந்து ஈரேழு பதினான்கு உலகங்களுக்கும் படியளந்து விட்டு வரும் பொழுது இரண்டு உயிருக்கு மட்டும் நீங்கள் படியளந்திருக்க முடியாது அப்படி என்று தாயாகப்பட்ட பார்வதா தேவி சொன்ன போது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் என்ன சொல்றாரு?
ஆமா. என்ன என்ன என்ன
ஏ அம்மா பார்வதாதேவி, பட்டினியா இருக்கக்கூடிய உயிரை கொண்டு வாமா என்று சொன்னவுடன் தாயாகப்பட்ட பார்வதாதேவி சிச்சுமிளை எடுத்தாள்.
ஏ பார்வதா தேவி, சரி. ஆமா.
சிச்சுமிளை உலைத்து பார்க்காள். சீனி பூட்டை எடுத்து சிமிளை உலைத்து பார்க்கும் பொழுது அங்க என்ன இருக்கு, என்ன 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 நடந்திருக்கு?
காக்கா என்ன என்ன இருக்கு?
ஆதிபரா சக்தியா, ஆதிபரா சக்தியா செச்சி மிளை உலைப்பாள்.
பாலா பகம்போதி ஓட்டா போதி வேண்டும்
செச்சி மிளை உழைத்தவோ சீனி பூட்டம் தானும் போட்டும். செச்சி மிளை உடைத்த போது பிடித்தடைத்த எறும்பு ரெண்டும் தின்னு மட்டும் தின்னிருக்கு, தின்ன முடியாமல் வைத்திரு.
வச்சிருக்கு ஒன்று இருக்கு வச்சிருக்கு.
ஒண்ணு மட்டும் ஒண்ணு உண்ண முடியாமல் வைத்திரு. சுத்தி சுத்தி வருகுதையா, சுத்தி சுத்தி வருகுதை சொக்கன் பகவானை வணங்கு.
சுத்தி சுத்தி வருகையா, சுத்தி சுத்தி பகவான வணங்குறையா.
தாயே ஏடி அம்மா பார்வதி, ஏடி அம்மா பார்வதி, திங்கு மட்டும் தின்னிருக்கு முடியாமல் வைத்திருக்கு, உண்ணு மட்டும் ஒண்ணு இருக்கு, உண்ண முடியாமல் வைத்திருக்கு. சுத்தி சுத்தி வருகுதையா, சுத்தி சுத்தி சொக்கன் பகவானே.
வருகுதையா வணங்குதையா, சுத்தி சுத்தி வருகையா, சுத்தி சுத்தி வருகையா, பகவான வணங்குதையா.
தாயே ஏடி அம்மா பார்வதியே, என்னுடைய வார்த்தைக்கு கல்லுக்குள்ள இருந்தா கடவுள் அறிய மாயம், செப்புக்குள்ள இருந்தா சிவன் அறிய மாயம், அறைக்குள்ள இருந்தால் அறைக்குள்ள இருந்தா இந்த அரணறிய மாயம்.
கேளோ காலோ மாயமில்ல காலோ பயமில்ல காலோ காலோ அரே குள்ள அரே குள்ள
தாயடி அம்மா பார்வதியே,
பார்வதி
என்னுடைய வார்த்தை கேளு வார்த்தை.
வார்த்தை கேளு
புருஷனை தான் பரீட்சை செய்த பரிச்சை
பரிச்ச செய்த
பாவம் எப்போ தீப
போதீப
கணவனையும் பரிச்ச செய்த
பரிச்ச செய்த
அடிய பாவம் எப்போ தீப
எப்போ தீப
அரணாரையும் பரிச்ச செய்த
பரிச்ச செய்த செய்த
பரிச்ச செய் அதிக பாவம் எப்போ தீப
எப்போ தீப
அதிக பாவம் எப்போ தீப
தீப அரே நானே பரிச்ச செய்த பரிச்ச செய்த பரிச்ச செய்த அதிக பாவம் எப்போ தீப எப்போ தீப அதிக பாவம் எப்போ தீப எப்போ தீப.
அப்படி பகவானும் சொன்ன போது சக்தி.